கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். லூக்கா ஒன்று எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது. அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விருத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமங்களை குறித்து நாம் தியானித்தோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று நாம் தியானிக்கப் போகின்றோம். இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாகிய அவர் இந்த பூலோகத்திற்கு அருணோதயமாய் உதித்தார் என்று நாம் இந்த லூக்கா புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கின்றோம். சகரியா இவ்விதமாய் சொல்கிறார், உங்களையும் என்னையும் சந்தித்த அருணோதயம் என்று. ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பதாக தீர்க்கதரிசி எழுதிய அந்த வார்த்தை நிறைவேறும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று ஏசாயாவில் வாசித்த அந்த வார்த்தை கர்த்தர் நிறைவேற்றும்படியாக இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். ஆம், ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கிறோம், பூமி இருள் அடைந்திருந்தது என்று கர்த்தர் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். ஆம், உலகத்தில் உள்ள எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உங்களையும் என்னையும் அவர் நித்திய வழியிலே நடத்தும்படியாய் வந்தார். ஆம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஒளியாய் உங்களையும் என்னையும் அவர் நிரப்பும்படியாக உலகத்திற்கு வந்தார். மாத்திரமல்ல, நீங்களும் நானும் உலகத்துல அநேகருக்கு இயேசுவினுடைய ஒளியை காண்பிக்கும்படியாகவும் அந்த ஒளியினிடத்திற்கு வரும்படியாகவும் உங்களையும் என்னையும் அவர் தன்னுடைய பிரசன்னத்தினாலே நிரப்பி அநேகரை இயேசு ஒன்றை கொண்டு வரும்படியாய் உங்களையும் என்னையும் அவர் பயன்படுத்தும்படியாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்து பிறந்த நாட்களை நாம் தியானிப்பதிலும் கொண்டாடுவதிலும் புதிய உடைகளையும் கிறிஸ்துமஸ் செடிகளை வைப்பதிலும் நாம் நம்முடைய கவனங்களை அதிகமாய் செலுத்துவதை விட இயேசுவினுடைய ஒளியை அநேகருக்கு காண்பிக்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஆம், வேதம் சொல்கின்றது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று. உங்கள் மேலும் என் மேலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட விதத்திலும் அவருடைய ஒளி பிரகாசிக்க பண்ணி இருக்கிறார் அவர். எனவே நாம் தேவனுடைய ஒளியை உலகத்திற்கு காண்பிக்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். அந்த அருணோதயத்தை இந்த நாளிலே நீங்கள் இருதயத்திற்குள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆம், அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தர வந்த இயேசு கிறிஸ்துவின் அந்த ஒளியை நாம் பிரகாசிக்க பண்ண அர்ப்பணிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்த இயேசுவே, எங்களை நீர் பிரகாசிக்க பண்ணினதற்காக நன்றி. உம்மை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய அருணோதயம் இந்த நாளிலே பிரகாசிக்க பண்ணட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.